Hello viewers, welcome to Meel Paarvai. இந்த வீடியோவில் ஆதி, லட்சுமி மேனன், சிம்ரன், லைலா, ரெடின் கிங்ஸ்லி, எம் எஸ் பாஸ்கர் இப்படி பலர் நடிப்புல ஒரு ஹாரர் படமா திரையரங்குகளில் இன்னைக்கு வெளியாகி இருக்கிற சப்தம் படத்துடைய விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு ஈரம் பட புகழ் அறிவழகன். இதுவரைக்கும் அவரு நாலு படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தா கூட பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் சிஷ்யன் அறிவழகன் அப்படின்ற அடையாளத்தால தான் இன்னுமே சொல்லப்படுறாரு. ஒரு வித்தியாசமான பேய் படமா வந்திருக்கிற இந்த சப்தம் ரசிகர்களை மிரட்டியதா இல்லை தேட்டரை விட்டு விரட்டியதா அப்படிங்கிற விமர்சனத்தை டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து எக்ஸ்க்ளூசிவான சினிமா வீடியோஸ் கொடுத்துட்டு வர்ற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல இந்த சப்தம் படத்துடைய கதை என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். மூணாறு பகுதியில் இருக்கிற ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல்ல ரெண்டு ட்ரைனிங் டாக்டர்ஸ் மர்மமான முறையில சூசைட் பண்ணிக்கிறாங்க. இந்த தற்கொலைக்கு பின்னணியில ஏதாவது ஆவிகள் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகத்துல மும்பையில பேய்களை பற்றி ஆராய்ச்சி செஞ்சுட்டு வர்ற ஹீரோ ஆதிய இந்த மெடிக்கல் காலேஜுக்கு வர வைக்கிறாங்க. ஒரு ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்டை வச்சுக்கிட்டு பேய்களை கண்டுபிடிக்கிற வேலையை அவர் ஆரம்பிக்கிறாரு. அவரோட இந்த ஆராய்ச்சியில அதே மெடிக்கல் காலேஜ்ல இன்னொரு ட்ரைனிங் டாக்டரா இருக்கக்கூடிய லட்சுமி மேனனுக்கும் இந்த தற்கொலைகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறது தெரிய வருது. அதே சமயத்துல இந்த கேம்பஸ்குள்ளேயே மூணாவதா ஒரு மாணவியும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அந்த கிரைம் சீன் நடக்கிற இடத்துலயே லட்சுமி மேனனும் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்தது, இந்த தற்கொலைகளுக்கெல்லாம் யார் காரணம், எதுக்காக இது நடக்குது, இப்படி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற தற்கொலைகள் எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டதா, இதன் பின்னணியில இருக்கக்கூடிய அமானுஷ்யம் என்ன அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த படத்துடைய ஒட்டுமொத்த கதை. டைரக்டர் அறிவழகன், நடிகர் ஆதி காம்போல வெளிவந்திருந்த ஈரம் படத்தை பலரும் மறந்திருக்க வாய்ப்பில்லை. ஒரு சாதாரண காதல் கதையை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் திகில் பின்னணியில கதை நகர நகர ஒரு பரபரப்பான படமா மட்டும் இல்லாம உணர்வு பூர்வமான படமாவும் அது அமைஞ்சிருந்தது. அதனாலதான் அறிவழகன் ஆதி காம்போல இன்னொரு ஹாரர் படம் வருது அப்படிங்கிற செய்தி வந்த உடனேயே அந்த படத்தின் மேலான ஆவல் அதிகரிச்சது. ஈரம் படத்துல தண்ணீரின் மூலமா பேய் வர்றதை போல காமிச்ச இயக்குனர் இந்த படத்துல சவுண்டு, அதாவது சத்தத்தின் மூலமா பேய் வர்ற மாதிரி காமிச்சிருக்காரு. பொதுவா ஹாரர் படங்கள்னாவே டெம்ப்ளேட்டா சில விஷயங்கள் இருக்கும். அது எல்லாமே இந்த படத்துல இருந்தா கூட அதையும் தாண்டி சத்தத்தின் மூலியமாக பேய் அப்படிங்கிற புது கான்செப்டை கையில எடுத்திருக்காரு. வழக்கமான ஒரு பேய் படமா இல்லாம ஒரு புது கான்செப்டை கையில எடுத்துக்கிட்டு அதுக்கான ஜஸ்டிபிகேஷனை தன்னோட ரிசர்ச் மூலமா ஸ்கிரீன் பிளேவ்ல ஆதாரத்தோட சொல்லி அசத்தி இருக்காரு டைரக்டர் அறிவழகன். அதே போல இந்த படம் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கான படமா இருந்தா கூட மேக்கிங் வைஸ் அட்டகாசமான குவாலிட்டியை கொடுத்து அசத்தி இருக்காரு. நிச்சயமா இந்த படம் டெக்னிக்கலா ஒரு சவுண்டான படம் தான். அதே போல பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஹாரர் படமா கூப்பிடுங்க ஆதிய அப்படின்னு சொல்ற அளவுக்கு பேய் படத்துக்குன்னே ஏத்த முகபாவங்களோட கச்சிதமா இந்த கேரக்டர்ல பொருந்தி இருக்காரு ஆதி. பர்ஃபார்மன்ஸ் வைஸும் எந்த குறையும் இல்லாத நிறைவான நடிப்பை கொடுத்திருக்காரு. அதே மாதிரி ஒரு ஹீரோயினுக்குள்ள பேய் புகுந்துருச்சு அப்படின்னு டைரக்டர் சொன்னா அந்த ஹீரோயின் தன்னுடைய பாடி லாங்குவேஜ்லயே அதை வெளிக்காட்டணும். அந்த வேலையை லட்சுமி மேனன் இந்த படத்துல ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரை தவிர இந்த படத்துல யாரும் எதிர்பார்க்காத கேரக்டர்ல சிம்ரனும் லைலாவும் கலக்கி இருக்காங்க. இவங்களை தவிர எம் எஸ் பாஸ்கர், ராஜீவ் மேனன், விவேக் பிரசன்னா, அபிநயா இப்படி எல்லாருமே தங்களுக்கு கொடுத்த கேரக்டரை ரொம்ப சிறப்பா செஞ்சு படத்தை என்ஹான்ஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்துல காமெடிக்காக இருக்கிற ரெடின் கிங்ஸ்லியோட கேரக்டர் படத்துக்கு பெருசா கை கொடுக்கல. ஸ்கிரீன்ல அவர் காட்டியிருக்கிற காமெடி எல்லாம் பெருசா யாருக்குமே எங்கேயுமே சிரிப்பை வரவழைக்காத போரிங் ரகம் தான். பொதுவா ஒரு பேய் படம்னாலே படத்துக்கு பிஜிஎம் தான் ஜீவனா இருக்கும். அதுலயும் இந்த படத்துல சப்தம் தான் பேய் அப்படிங்கறதால இந்த படத்துடைய பிஜிஎம்காக ரொம்பவே மெனக்கெட்டு இருக்காரு இசையமைப்பாளர் தமன். ஒவ்வொரு சீனுக்குமே அவர் எடுத்துக்கிட்ட முயற்சி ஸ்கிரீன்ல ரொம்பவே ரசிக்கிற மாதிரி தான் இருக்கு. பல இடங்கள்ல படத்தை தாங்கி நிறுத்தி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது தமனுடைய மியூசிக்கு முக்கிய பங்கு. பர்டிகுலரா ஒரு சீன்ல வெறும் ஒயிட் ஸ்கிரீன் மட்டும் தான் தெரியும். அந்த சீன்ல தன்னுடைய வித்தியாசமான பிஜிஎம் போட்டு அசத்தி இருக்காரு தமன். அதே மாதிரி படத்துக்கு இன்னொரு பில்லரா இருந்திருக்குது அருண் பத்மநாபனுடைய சினிமாட்டோகிராஃபி. ஒரு ஹாரர் படத்துக்கு தேவையான ஆங்கிள்ஸ், லைட்டிங், ஃப்ரேமிங் இதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா கொடுத்து படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்காரு. சத்தம் தான் இந்த படத்துல பேய், அதே போல சத்தம் மட்டும்தான் இந்த படத்துடைய கோர் எலிமெண்ட். அதுக்காக இந்த படத்துக்காக மெனக்கெட்டு உழைச்சிருக்கிற சவுண்ட் டிசைன் ஒர்க்கை பாராட்டியே ஆகணும். ஒவ்வொரு சீன்லயுமே அந்த பேக்டிராப்ல இருக்கக்கூடிய துல்லியமான சவுண்ட் எல்லாம் நமக்கு கொடுத்து ஆச்சரியப்படுத்தி இருக்காங்க. இந்த படத்துக்கான பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பேய் படங்களை பல ரூபங்களையும் பார்த்து பார்த்து சலிச்சு போன ரசிகர்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல சத்தத்தின் மூலமா பேயை காமிச்சது மிகப்பெரிய பாசிட்டிவ். அதே நேரம் பேய் படத்துக்கு பெரிய லாஜிக் எல்லாம் தேவையில்லைங்கிறதுக்காகவே பல சீன்லையும் லாஜிக் இல்லாம வெறும் மேஜிக்கா மட்டும் இருக்கிறது இந்த படத்துக்கான நெகட்டிவ். அதே மாதிரி டைரக்டர் என்னதான் ஆராய்ச்சி செஞ்சு சத்தத்தின் மூலமா பேய் வரும் அப்படின்னு சொன்னாலும் வழக்கமான பேய் படங்களையே பார்த்து பழக்கப்பட்ட நம்ம ஆடியன்ஸுக்கு இந்த கதை கொஞ்சம் கனெக்ட் ஆகலையோ அப்படிங்கிறது தான் தோணுது. இது ரெண்டும் தான் இந்த படத்துக்கான மிகப்பெரிய நெகட்டிவ். நம்ம முன்னமே சொன்னது போல இந்த படத்துல இருக்கக்கூடிய எமோஷனல் சீன் எல்லாம் ஆடியன்ஸ் கிட்ட பெருசா கனெக்ட் ஆகாததும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய மைனஸ் தான். படத்தோட மேக்கிங்ல ரொம்பவே கான்சென்ட்ரேஷன் பண்ணி டெக்னிக்கலா ஒரு சவுண்டான படமாவே கொடுத்திருந்தா கூட இந்த படத்துக்கான ஸ்கிரீன் பிளேவ்ல இன்னும் சுவாரஸ்யத்தை கூட்டி இருந்தாருன்னா இன்னுமே கூட இன்னும் நல்ல படமா வந்திருக்கும் இந்த சப்தம். மொத்தமா இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம போனீங்கன்னா ஒரு decent one time watchable movie. Adult content வார்னிங்கை பொறுத்த வரைக்கும் செக்ஷுவலா இந்த படத்துல எந்த விஷயமும் அப்படி கிடையாது. அமானுஷ்யமான பேய் படத்தை விரும்பி பாக்குறவங்களா உங்களுக்கு எல்லாமே ஒரு one time decent watchable movie தான் இந்த சப்தம். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்ய வீடியோவில் சந்திக்கலாம். பை.